ஊழலை மட்டுமே கொள்கையாக வைத்திருக்கிற, மதவாதத்தை வைத்து பிரிவினைவாத அரசியல் செய்கிறவர்களை தட்டி கேட்க துப்பில்லாத விஜயெல்லாம் அரசியலுக்கே லாயக்கற்ற ஒரு ஜென்மம் தான் நான் பார்க்கிறேன். மன்னராட்சி அவர்களை, யார் மன்னராட்சியா இருக்கா? மன்னராட்சிக்கு என்ன விளக்கம் தெரியுமா விஜய்க்கு? சோ எது மன்னராட்சி எது மக்களாட்சின்னு பிரிச்சு தெரியாத நீங்கெல்லாம் அரசியல் கூமுட்டைங்கெல்லாம் வந்து நின்னுக்கிட்டு பேசிட்டு இருக்கீங்களா பேச்சு? விஜய்க்கு அரசியல்ல ஆனாவனா கூட தெரியாது, ஆனாவனா கூட தெரியாது.
எங்களை பார்த்து பயப்படுதா அப்படின்லாம் கேட்குறாரு.
விஜயை பார்த்து பயப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. விஜய் என்ன கிழிச்சிட்டாருன்னு பயப்படுறதுக்கு இல்ல. விஜய்க்கெல்லாம் வந்து நாங்க ரசிகர்களா இருக்கோம்னா அதோட அவர் நின்னுக்கணும். அரசியலா உங்களுக்கெல்லாம் சுட்டு போட்டாலும் வரல வராது. இது அரசியல். அரசியல்ல தெளிவு இருக்கணும், தில்லு இருக்கணும், மக்களை சந்திக்கணும். எப்படி மோடி ஓடி ஒழிகிறாரோ அது மாதிரி நீங்க பத்திரிகையாளர்களை பார்த்துட்டு ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கீங்க. ஏன் ஒரே ஒரு பத்திரிகையாளர் சந்திங்களே, அன்னைக்கு தெரியும் நீங்க அரசியலுக்கு அன்ஃபிட்டுன்னு. ஏன்னா ஆதவர்ஜனா பெருசா யோகியமான ஆளா? நான் என்ன கேட்குறேன், நீங்க ஒரு லாட்ரி வியாபாரியுடைய மருமைய பாஜகவுக்கு கோடிக்கணக்கான ரூபாயை லஞ்சமா கொடுத்தவங்க, தேர்தல் பத்திரத்துல அதிகமா கொடுக்கறதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? நீ நிறைய கொள்ளையடிச்சு வச்சிருக்க, உனக்கு நிறைய சலுகைகளை பிஜேபி கொடுக்குது, மிஞ்சி போனா நீ பன்னெண்டு பர்சன்டேஜ் கூட வாங்கிக்க, ஆனா நீ ஆட்சி அமைக்க முடியாது. இது தமிழ்நாட்டினுடைய அரசியல். அதை புரிஞ்சுக்கணும் விஜய்.
Prime nine Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பேராசிரியர் sundaravalli அவர்கள். அக்கா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ப்பா, ரொம்ப நல்லா இருக்கேன்.
தமிழக வெற்றி கழகத்தின் பொதுக்குழு கூட்டம் இன்னைக்கு திருவண்ணாமலையில் நடந்திருக்கு. டைரக்டா வழக்கம் போல திமுகவை ரொம்ப அடி அடின்னு அடிச்சிருக்காரு. அதுலேயும் குறிப்பா மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
மன்னராட்சி முதல்வரெல்லாம் ஒரு ஓரமா இருக்கட்டும், மக்களாட்சிக்கு முதல்வராக வரணும்னு நினைக்கிறவன் முத பத்திரிகையை சந்திக்க சொல்லுங்க. ஆ பத்திரிகையை சந்திக்க திராணி கிடையாது, மக்களை சந்திக்க திராணி கிடையாது, முதுகெலும்பு இல்லை. பாஜக அரசு கடந்த பத்து ஆண்டுகள்ல இந்தியாவை ஒட்டச்சு சுக்கு சுக்கா ஆகி கிடக்கு. குரங்கு கையில கிடைச்சிருக்கிற பூமாலை மாதிரி சதறடிச்சிருக்காங்க இந்தியாவை. பொருளாதாரமா ஒன்றும் இல்லாம போட்டு ஜீரோல போயிருச்சு. அவசரத்துக்கு எடுக்க வேண்டிய ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடியை எடுத்து தின்னுட்டானுங்க. ஊழல் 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 ஊழல்னு அம்பட்டும் ஊழலா இருக்கு. வேலை வாய்ப்பற்று கிடக்குறோம். பொருளாதார ஏ பணவீக்கம் க அதல பாதாளத்துல போயிருச்சு. விவசாயிங்க ஒரு பக்கம் தற்கொலை பண்றாங்க, தொழில்துறையில இருக்கிறவங்க ஒருத்தவங்க தற்கொலை பண்றாங்க. இந்தியாவில் உலக அளவுல இந்தியாவில் மூணாவது இடத்துல இருந்தது தொழில்துறையில, அதுவும் ஸ்பின்னிங்ல. இன்னைக்கு மண்ணாக்கி இருக்கானுங்க. அப்போ பெருமுதலாளிகளை தூக்கி பிடிக்கிற, பெருமுதலாளிகளை வளர்த்து விடுகிற, இந்தியாவின் வளங்களை சுரண்டுகிற, ஊழலை மட்டுமே கொள்கையாக வைத்திருக்கிற, மதவாதத்தை வைத்து பிரிவினைவாத அரசியல் செய்கிறவர்களை தட்டி கேட்க துப்பில்லாத விஜயெல்லாம் அரசியலுக்கே லாயக்கற்ற ஒரு ஜென்மம் தான் நான் பார்க்கிறேன்.
இன்னைக்கு பேசியிருக்காரு திரு மோடிஜி அவர்களே, மோடி சார் அவர்களே பேசியிருக்காரு.
ஆ மோடி சார் அவர்களே, மன்னராட்சி அவர்களே, யார் மன்னராட்சியா இருக்கா? மன்னராட்சிக்கு என்ன விளக்கம் தெரியுமா விஜய்க்கு? நான் கேட்கிறேன். மன்னராட்சி என்பது நான் சொல்றதா சட்டம், நான் எடுக்கிறதா முடிவு, நீ கெட் கட்டுப்பட்டு ஆகணும் அப்படி சொல்றது மன்னராட்சி. ஜனநாயக ஆட்சின்றது மக்கள் ஒரு முடிவெடுத்தாங்கன்னா அதை ஏத்துக்கிட்டு அதை சரி செஞ்சுக்கிறது மக்களாட்சி. ரெண்டுக்கு வித்தியாசம் சொல்றேன். மன்னராட்சி எங்க நடக்குது? ஒன்றியத்துல விவசாய சட்டங்கள் கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் வருஷம் ஒரு போராட்டம் இவ்வளவு வருஷமா நடந்து நான் பார்த்ததே இல்லை. ஒன்னே முக்கால் வருஷம் என் எழுநூத்தி சில்லற பேர் இறந்து போனாங்க, விவசாயிகள் இறந்து போனாங்க.
விவசாயிகள்
விவசாய திருத்த சட்டத்துல விவசாயிகள் மேல குண்டு போட்டாங்க, ட்ரோன் குண்டு போட்டாங்க. எங்க ஆனா வெளிநாட்டுல இருந்து இங்க ஓடி வந்து உள்ள கலவரம் பண்ணானா? இல்லைங்க, என் நாட்டு விவசாயி விவசாயி மேல மந்திரியோடைய பையன் காரை வச்சு அடிச்சான். கேட்க வக்கில்ல. சரி நீங்க கேட்காதீங்க, அது பாசிச ஆட்சியா, இது என்ன ஆட்சின்னு கேட்கிறாரு. திட்டமிட்டு ஒரு ஜனநாயக நாட்டை ஒட்டச்சு காலி பண்றாங்க. சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தான், எல்லா சட்டத்தையும் திருத்திட்டாங்க. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி சில்லற சட்டத்தை தூக்கி வெளியே போட்டிருக்கிறாங்க, கிளை சட்டங்களை தூக்கி வெளியே போட்டிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் சொல்ல போனா, இன்னைக்கு இந்தியாவினுடைய பணத்துடைய மதிப்பு இவர் ஆட்சிக்கு வரும்போது அறுபது ரூபா ஒரு டாலர், இன்னைக்கு எண்பத்தஞ்சு ரூபா.
எண்பத்தஞ்சு ரூபா.
நீ என்ன பெருசா அறுத்து தள்ளிட்டீங்கன்னு அது பாசிச ஆட்சி, நீ என்னன்னு கேட்கிறாரு. மன்னர் ஆட்சின்னா என்ன தெரியுமா? நான் வந்து பிஎம் ஸ்ரீயை ஏத்துக்க, உனக்கு இல்லைன்னா பணம் தர மாட்டேன், இது மன்னராட்சி. நீ மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், இல்லைன்னா நான் பணம் தர மாட்டேன், இது மன்னராட்சி. நீ எதிர்கட்சிக்காரன் ஆள்ற மாநிலமா, உங்க யாருக்குமே நாங்க வந்து பேரிடர் நிதி கொடுக்க மாட்டோம். கேரளா மாதிரி ஒரு பேரழிவு சந்திச்ச மாநிலம் பாத்தீங்களா, அவங்களுக்கு பேரிடர் நிதி கொடுக்கல, தமிழ்நாட்டுக்கு பேரிடர் நிதி கொடுக்கல. அப்ப நீ யாருக்குமே எதிர்கட்சிக்காரங்களுக்கு நாங்க நிதி கொடுக்க மாட்டோம், ஆனா எங்க ஆளுங்க ஆள்ற ஆட்சியில நாங்க நிதி கொடுப்போம். புல்டோசர் எடுத்துட்டு போய் நாங்க எதிர்த்து கேள்வி கேட்கிற வீட்டுல எல்லாம் இடிப்போம். எதிர்த்தே கேள்வி கேட்காம பயந்து வாழ்ற இஸ்லாமியர்களுடைய வீடுகளையும் வணிக தலங்களையும் இடிப்போம். இதுக்கு பேர் மன்னராட்சியா? இங்க என்ன நடக்குது? இங்க அது அதுதான்
சட்டம் ஒழுங்கு எல்லாம் கெட்டு போச்சு, பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, கரப்ஷன் கபடதாரி ஆட்சி தான் நடக்குதுங்கிறாரு.
அதுதான் இப்ப நான் ஒன்னொன்னா தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்ப மன்னராட்சி முத முடிச்சுக்குவான். இங்கே நம்ம ஒரு போராட்டம் பண்ணி ஒரு பண்ணா அதுல எந்த அளவுக்கான வேலை, பன்னெண்டு மணி நேரம் வேலை கொண்டு வருவோம், அப்பதான் நிறைய தொழில்துறை உள்ள வரும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தாங்க. நாங்க உடனே அதை எடுத்து உடனே பேசினோம், உடனே அதுக்கு ரத்து பண்ணாங்க. இது மக்களாட்சி. ம் இது மாதிரி பல திட்டங்களை என்னால் சொல்ல முடியும். நீங்க ஆயிரம் ரூபா உறுதித்தொகை கொடுக்கணும், நாங்க நிறைய பேர் கிடைக்கல, திரும்ப நீங்க அப்ளை பண்ணுங்க. இது மன்ன மக்களாட்சி. உடல்ல வந்து மாற்றுத்திறனாளிகள் மாற்றுத்திறனாளிகள் போட்டி போட்டு ஒரு தேர்தலை ஜெயிக்கிறது அவ்வளவு எளிமை கிடையாது. அப்ப அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்க வந்து நியமன உறுப்பினரா சேர்ப்போம், தேர்தலை நின்று ஜெயிக்கிறது இல்ல, நியமனமா நீங்க உள்ளாட்சியில உங்களை நியமிச்சு நாங்க கொண்டு வருவோம், அரசியலுக்குள்ள பங்கெடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ எது மன்னராட்சி எது மக்களாட்சின்னு பிரிச்சு தெரியாத நீங்கெல்லாம் அரசியல் கூமுட்டைங்கெல்லாம் வந்து நின்னுக்கிட்டு பேசிட்டு இருக்கீங்களா பேச்சு? நான் இன்னொன்னு கேட்கிறேங்க, தப்புனா தட்டி கேட்கிற ஆளுங்கிறாங்க. இதே திமுக அரசுக்கு எதிராக நூத்துக்கணக்கான போராட்டங்கள் நாங்க தான் பண்ணியிருக்கோம், நாங்க அதெல்லாம் மறுக்கல. அதுக்கு சரி செய்யறது தான் மக்களாட்சி, அதை ஏத்துக்கிறாங்க. அதுக்கு அப்புறம் இங்க ஒண்ணுமே இல்லைங்க. அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பா பாலியல் சுரண்டல் நடந்ததா ஒரு ஒரு பொண்ணு மேல, ஒரு பாப்பா மேல அது பெரிய அளவுல போராட்டம் பண்ணது கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான்.
ஆமாம்,
படம் காட்டி போராட்டம் பண்ணது மற்ற எல்லா எதிர்கட்சிகளும். அதை ஒரு பாலிடிக்ஸா அரசியலா கையில் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த அரசு சட்டத்தை திருத்துறாங்க. பெண்களை ஃபாலோ பண்ணா, பெண்கள்கிட்ட ஆபாச செய்தி அனுப்புனா எவ்வளவு கூடுதலா தண்டனை கொடுக்க முடியும் அப்படின்னு. இது உடனடியான தீர்வு தான். சமூக மாற்றம் தான் பெரிய தீர்வா இருக்க முடியும். இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா, நகர ஊராட்சிகள்ல அவங்களுக்கு விருது கொடுக்குறாங்க. பத்து ஊராட்சி தமிழ்நாட்டுல செலக்ட் பண்ணி. எதுக்கு விருது? நீங்க வந்து சம சாதி நல்லிணக்கத்தோடு, சாதி பிரச்சனை இல்லாம அந்த ஊர் நல்லிணக்கத்தோடு இருந்தா அவங்களுக்கு நல்லிணக்க விருது பத்து லட்சம் ரூபா சொல்றாங்கல்ல.
ஒற்றுமையுடன்
அப்போ ஏதோ ஒரு மாற்றத்தை நோக்கி நீதியரசர் சந்துரு அவர் தலைமையில ஒரு குழு அமைச்சு பள்ளிக்கூடங்கள்ல சாதியற்ற பள்ளிக்கூடங்களை உருவாக்குவதற்கான வேலைகள்ல முன்னெடுக்கிறாங்க. உடனே கடுமையான பிரச்சனை அங்க வருது. அப்போ ஜனநாயக ஆட்சி என்பது எங்கேயுமே தப்பே நடக்காதா நூறு சதவீதம் அப்படிலாம் ஒரு ஆட்சி எங்கேயுமே நடக்காது. ஆனால் குற்றத்தை குறைப்பதும் மக்கள் பிரச்சனை சொன்னா அதை சரி பண்ணிக்கிறதும் அதுதான் ஒரு ஆட்சி. அதை இவங்க செய்யறாங்க. இன்னும் செய்ய வேண்டியது இருக்கு. தலித்துகள் மீதான தாக்குதல்கள் அதெல்லாம் சரி பண்ண வேண்டியது இருக்கு. அது கூடுதல் பொறுப்புணர்வோட செய்ய வேண்டியது இருக்கு. கூடுதலான சிறப்பு சட்டங்களை உருவாக்க வேண்டியிருக்கு. அதையும் நம்ம நோக்கி போகணும். தலித்துகள் மீதான ஒரு தாக்குதலை நம்ம வேடிக்கையே பார்க்க முடியாது. அதை நம்ம கூடுதலா கையில் எடுக்கணும். அதுக்கு பிரச்சாரம் செய்யணும், சட்டத்தை கடுமையாக்கணும், சிறப்பு சட்டங்களை உருவாக்கணும் ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக. இதெல்லாம் நம்ம ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இன்னொரு பக்கம் இந்த சட்டத்தின் மூலமாக ஒடுக்கிறதுக்கான வேலைகள், அதாவது கிரிமினல் கிரிமினல் தனம் நடக்காம, குற்றங்கள் நடக்காம தடுக்கிறதுக்கு ஒரு பக்கம் இதெல்லாம் செஞ்சுட்டே இருக்கு ஒரு அரசு. நீங்க அங்க பார்த்துட்டு அது என்ன பாயாசமான்னு கேட்குற நீ எல்லாம் இங்க இருக்கிற அரசை பார்த்து நீ கேட்கறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்குற. ஒரு தகுதி இல்லாத கும்பல். எனவே தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கை சரி செய்வதற்கு தொடர்ந்து தமிழ்நாடு அரசு போராடிக்கிட்டு இருக்கு. எனக்கு அதுல ஒரு சின்ன மாற்று கருத்து இருக்கு. என்னன்னா, காவல்துறை எப்பவுமே ஒரு அதிகாரத்தினுடைய மையமா தான் நான் தன்னை நினைச்சுக்கும். நான் வந்து ஒரு பத்தொன்பது வயசுல இருந்து காவல்துறையோட மல்லு கட்டின ஆளு. ஒரு கேஸை கொண்டு போனாலும் உடனடியா பதியாது, சாமானிய மக்கள் கொண்டு போனா பதியாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நடக்கிற குற்ற செயல்களை எல்லாம் பல நேரங்கள்ல பணக்காரங்க செஞ்சுட்டாங்கன்னா வேடிக்கை பார்க்குது. ஆனா இந்த அரசு அதையும் சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணுது. நீங்க எம்எல்ஏவுடைய பையன் ஒரு பொண்ணை தாக்கிட்டாரு, அவங்க வீட்டு வேலைக்கார பொண்ணை தூக்கி உள்ள போட.
பல்லாவரத்தில்.
பல்லாவரத்துல எம்எல்ஏவோட பையன் பையனையும் மருமகளையும் தூக்கி உள்ள போட. எந்த ஆட்சியில் நடந்திருக்கு சொல்லுங்க?
இல்லை, இதெல்லாம் தெரியாத திரு விஜய் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுங்கிறாரு,
அதுதான் இங்க அதுதான் இங்க பிரச்சனை. சட்ட ஒழுங்கை போராடி கா பாதுகாத்துட்டு இருக்காங்க. நீங்க புதுசு புதுசா கிரைம் வருது. நீங்க நேத்து ஒரு செய்தி நீங்க படிச்சிருப்பீங்க, என் பொண்டாட்டி நானும் கருப்பா இருக்கோம், புள்ள மட்டும் எப்படி சிவப்பா வந்துச்சு?
சிவப்பா இருக்கு அப்படின்னு ஒரு
ரெண்டு வயசு பொன் குழந்தைய கழுத்துல வச்சு கொண்டிருக்கான். ஒரு ஒரு எண்ணத்தை சொல்றது ஒரு தற்கொலை பயலுங்க. ஏன்னா டிஎன்ஏ டெஸ்டடு, ஒரு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தா அது ஓம் பிள்ளையா இல்லையான்னு தெரிஞ்சுட்டு போவோம். உனக்கு அப்படி சந்தேகம் இல்லைன்னா பிரிஞ்சிரு, எனக்கு இந்த லைஃப் வேணான்னு சொல்லிடு. இந்த அடிப்படையான அறிவற்ற
இல்லை, இதுக்கும் சட்டத்துக்கு என்ன எனக்கா சம்மந்தம்?
அதுதான் இங்க பிரச்சனை. இன்னைக்கு இப்ப பெரும்பாலான இல்ல அது பெரும்பாலான பிரச்சனைகள் என்ன நடக்குது அப்படின்னா, புருஷன் பொண்டாட்டிக்கு இடையில பிரச்சனை, யாரோ ஒருத்தரை கொன்றாங்க.
ஒரு வீட்டுக்குள்ள நடக்குது ஒரு சம்பவம், எல்லார் வீட்டுக்கும் போலீஸ் போட்ட முடியுமா சொல்லுங்க பாப்போம்.
போன மா மாசம்லாம் பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை எரிச்சு கொண்டு விட்டாரு ஒருத்தர். புருஷனும் புருஷனோ பொண்டாட்டிக்கோ யாருக்கோ திருமணம் தாண்டிய உறவு இருக்கு, அவங்களோட சேர்ந்துட்டு கொண்டு போடுறாங்க. அப்புறம் பஞ்சாயத்து ஊருக்குள்ள பிரச்சனை வருது, வீட்டுக்குள்ள சொத்து பஞ்சாயத்து வருது, அதுல ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. அப்புறம் தொழில் போட்டியில ஒருத்தர் ஒருத்தர் இருக்காங்க. கூலிப்படைகளை வைத்து கொள்ளுகிற வழக்கம் போல ஃபார்முலாவும் ஒரு பக்கம் நடக்குது. இந்த குடும்பத்துக்குள்ள ஒரு கொலை அதிகரிச்சிட்டு இருக்கு. இப்ப அரசு அதையும் கையில் எடுக்க வேண்டியதுன்னு பாக்குறேன் நான். என்னன்னா, இந்த குடும்பத்திற்கான கொலைகள் வர்றதுக்கான வே வேற என்ன பிரச்சனை எங்க இருக்கு, அதை சரி பண்றதுக்கு என்ன மாதிரியான விழிப்புணர்வு பிரச்சாரங்களை அரசு செய்யணும்.
ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரலாம்.
அதை நம்ம உண்மையாவே செய்யணும்ன்ற. அப்படி ஒரு பிரச்சனை வருது, ஒரு பெண்ணுக்கு ஒரு ரெண்டு மூணு முறைக்கு மேல உயிருக்கு ஆபத்தான ஒரு சூழல் வீட்டுல வருதுன்னா அவங்க உடனே கான்டாக்ட் பண்ணி உடனே அவங்களுக்கு நிவாரணம் செய்வதற்கான அமைப்புகளை உருவாக்கணும். அது ஃபோன் நம்பரா இருக்கட்டும், இல்லங்களாக இருக்கட்டும், உடனே அதுக்கான அதிகாரிகள் போய் வீட்டுல பாக்குறது, இதெல்லாம் வந்து செய்யற வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கு. ஆனா இந்த கிரைம் எல்லாம் நம்ம கண்டே பிடிக்க முடியாது. இது அப்புறம் தொடர்ந்து ஓடி வராங்க. அன்னைக்கு ஒருத்தரை வெட்டுறாங்க, வெட்டின மூணாவது நிமிஷத்துல பிடிச்சிட்டாங்க. இதை வந்து உளவுத்துறை இன்னும் கூர்மையாகணும். உளவுத்துறை இன்னும் கூர்மையா இது மாதிரியான கிரைம்ல இருக்கிற ஆட்களை நோட் பண்றதுல உளவுத்துறை கூடுதல் கரிசனம் பண்ணணும். ஸோ
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வடநாட்டிலேருந்து இங்கே வந்து பிழைக்கிற வர்றவங்க தமிழ்நாடு தாங்க சேஃப்னு சொல்கிறாங்க, தமிழ்நாடு தான் பாதுகாப்பானது அப்படிங்கிறாரு. ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பை செய்ய வேண்டிய அரசு தவறி விட்டது அப்படிங்கிறாருல்ல.
நிறைய பேர் இல்ல, நீங்க ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்று இருந்திருக்கு. ஆர்எஸ்எஸ் காரருடைய புள்ள பொண்ணு தமிழ்நாட்டுக்கு ஒரு எட்டு மாசம் ஒரு வருஷம் இருக்கும் ஓடி வந்துட்டாங்க. நீதிமன்றத்துல ஆஜராயிட்டாங்க. என்னன்னு கேட்டா அந்த அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க அம்மா வந்து ஆர்எஸ்எஸ் என்னை வந்து கொல்றதுக்கு ட்ரை பண்ணாங்க, இந்த பலி கொடுப்பாங்கல்ல அது மாதிரி அது மாதிரி செய்யறதுக்கு இது பண்ணாங்க.
ஆமாம்.
நான் என் நண்பர்கள்ட்ட கேட்டேன், பாதுகாப்பான இடம் எது அப்படின்னு கேட்டேன். நான் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டை சொன்னாங்க, நான் ஓடி வந்துட்டேன், இதுதான் எனக்கு பாதுகாப்பான இடம்னு. இன்னொரு விஷயம், இங்கே வந்த வட இந்திய தொழிலாளர்கள் சொல்றாங்க, மக்கள் நல்லா பழகுறாங்க, இங்கே எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற நிறைய தகவல் சொல்றாங்க. வட இந்தியாவிலேருந்து வந்தவங்க எங்க நான் நீயா நானான்னு ஒரு ப்ரோக்ராம் கூட நீங்க பார்த்துருப்பீங்க. இங்கே வந்த பிறகு தாங்க பொம்பளை பிள்ளைங்க படிக்கணும்ன்றது எங்களுக்கு தெரியுதுன்றா. அவன் எப்படி இருக்கான்னு பாருங்க, நூறு வருஷத்துக்கு பின்னாடி இருக்காங்க. இங்கே வந்த பிறகு தான் பொம்பளை பிள்ளைங்க படிக்க அனுப்பணும், பெண்களும் வேலைக்கு போகணும், அதனாலதான் குடும்பம் வளரும்ன்றதெல்லாம் நாங்கள் இங்கே தாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். நாங்கள் அங்கே வந்து அதை கௌரவ பிரச்சனையா பார்த்துட்டு இருந்தோம். புரியுதுங்களா? அப்போ ஒரு அரசியலை அறிவியலாக பகுத்தறிவோடு அணுகுகிற ஒரு பார்வையை தமிழ்நாடு அரசு வளர்த்து வச்சிருக்கு. இதுல ஒரு அறுபது எழுபது ஆண்டு கால அரசுக்கு பொறுப்பு இருக்கு, பங்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டே போறாங்க. இதை உடைக்கணும் அப்படின்றது தான் பாஜகவினுடைய வேலை. அதனுடைய ஒரு அஜெண்டாவைத்தான் இன்னைக்கு விஜய் செஞ்சுட்டு இருக்காரு. விஜய்க்கு அரசியல்ல ஆனாவனா கூட தெரியாது, ஆனாவனா கூட தெரியாது.
ஆனால் முதல்ல மாநாட்டிலேருந்து இன்னைக்கு வந்து பொதுக்குழு கூட்டம் வரைக்கும் எங்களை வந்து ஏகப்பட்ட தடை விதிக்குது இந்த இதே திமுக அரசு, எங்களை பார்த்து பயப்படுதா அப்படின்லாம் கேட்குறாரு.
ஏங்க விஜயை பார்த்து பயப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. விஜய் என்ன கிழிச்சிட்டாருன்னு பயப்படுறதுக்கு? அவர் என்ன இறங்கி
பனையூரில் போய் மக்களை சந்திக்க முடியல, அதுக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடு அப்படிங்கிறாரு.
ஏங்க பனையூர்ல உட்காந்துட்டு சந்திக்கிறதுக்கு யார் உங்களை கட்டுப்பட போறது? இந்த இன்னைக்கு கூடி இருக்கீங்களே, யார் கட்டுப்படுத்தினது? நீங்க பனையூர்லயே உட்காந்துக்கிட்டு மக்களை சந்திச்சீங்கன்னா அது இல்ல அரசியல். நீங்க தான் பரந்தூர் விமான நிலையத்துக்கு வண்டியிலே போய் சீனை போட்டு வந்தீங்களா, யார் உங்களை தடுத்தது? உள்ளூர்ல வந்து ஊருக்குள்ள வந்து நீங்க இஃப்தார் நோன்பு நடத்துனீங்களே, யார் உங்களை தடுத்தது?
சிக்கல் இல்லாம நடத்துங்க, அதான் பிரச்சனை.
இல்ல, பரந்தூர் மக்களை சந்திக்க போகும்போது இதே பிரச்சனை தான் வருது அப்படிங்கிறாங்களே.
பரந்தூர் மக்களை சந்திக்க உங்களுக்கு அனுமதி கிடைச்சா இல்லையா? நீங்க கேட்ட இடத்த
ஏற்பட ஏற்பட்ட கட்டுப்பாடு.
ஏங்க இருக்கத்தாங்க செய்யும். நீங்க ஒரு சுப்ரீம் ஸ்டார், சூப்பர் ஸ்டாரா இருக்கீங்க. வர்ற இடத்துல பஞ்சாயத்து ஆயிடுச்சுன்னா நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா அது அரசு தலையில தானே விழுகும். அப்ப அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. ஒரு இடத்துல நீங்க கூடுங்க, அவங்கள இது பண்ணுங்கன்றாங்க. அப்படி இருந்தாலும் மண்டபத்துக்குள்ள நின்று பேசல, அவர் ரோட்ல நின்று தான் பேசினாரு. அவங்க சொன்ன இடத்துல எல்லாம் அவர் போய் எதுவுமே பண்ணல. சரிங்களா? இப்படி நிறைய இருக்கு. எங்க நாங்க போராட்டம் நடத்துறோம், காவல்துறை எங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்குது, நாங்களும் அதை கண்டிக்கிறோம். அப்ப கண்டிக்கிறோம்னா இங்க காவல்துறை வே ரெண்டு மூணு வகையா வேலை பார்க்குது. ஒண்ணு, காவல்துறையினுடைய இடைச்சாதி மனநிலையை சரி செய்யணும் அரசு. இந்த இடைச்சாதி மனநிலை நிறைய பேர் இடைச்சாதியிலிருந்து பிற்படுத்தப்பட்ட அப்படி இடைச்சாதியிலிருந்து நிறைய பேர் காவலர்களா இருக்காங்க. அவங்க சாதி வெறி மனநிலையில இருக்காங்க. அதை சரி பண்ண வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கு. நான் அதை அரசுக்கு தான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம ஆர்எஸ்எஸ் பிஜேபி அவங்களோட ஒரு இணக்கமான போக்கு காவல்துறைக்கு இருக்கு. இந்த குற்றச்சாட்டை நான் வைப்பேன். இணக்கமான போக்கு இருக்கு. நெஞ்சில கையை வச்ச ஆர்எஸ்எஸ் கூட்டத்துல ஒரு போலீஸ்காரரை தள்ளுறாங்க, அவன் மேல கேஸ் கிடையாது. மைக்கை பிடிச்சிட்டு இந்தியாவில் காந்தியை படுகொலை செய்தது கோட்சே அப்படின்னு ஒரு கம்யூனிஸ்ட் லீடர் பேசுறாரு. அவர் அவர்கிட்ட போய் மைக்கா வந்து நீங்க இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு ஒரு காவல்துறை அதிகாரி, யார் கொடுத்தது சட்டம்? யார் உங்களுக்கு அந்த தைரியம் கொடுத்தது? அப்ப காவல்துறையை சீரமைக்கணும். வந்த உடனே ஒரு நாள் லீவு கொடுத்தது தமிழ்நாடு அரசு. இந்த அரசு நீங்க உங்க வீட்டு விசேஷம் ஒரு இதுக்கெல்லாம் நீங்க லீவு போட்டுக்கலாம்னு சொன்னது தமிழ்நாடு அரசு.
ஆமா,
நம்ம கம்யூனிஸ்டுகள் ஆட்சியில இருக்கிற மாநிலங்கள்ல சங்கமே உண்டு காவல்துறைக்கு. நீங்க இந்த சீர்திருத்தங்களை எல்லாம் செய்யணும், அது வேற. இவங்களை தொடர்ந்து இவங்களுக்கு பயிற்சி கொடுக்கணும், புத்துளை பயிற்சி. இப்போ ஒரு பெண்ணு போய் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை சொன்னா அவங்கள்ட்ட காசு வாங்கிட்டு தெரியக்கூடாது போலீஸ். அவங்களுடைய பிரச்சனையை அவங்க இடத்துல இருந்து அணுகணும். இந்த பயிற்சி முத நாள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொடுத்தாங்க. திலகவதி ஐபிஎஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க இருந்த காலகட்டத்துல புத்தொழி பயிற்சி நான் பேசியிருக்கேன். நான் அப்ப கல்லூரி மாணவியா இருக்கேன். நான் போய் காவல்துறை கிட்ட பெண்களை எப்படி அணுகணும், பெண்ணியத்தை எப்படி பார்க்கணும்னு சொல்லி அது மாதிரி பயிற்சி கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா காவல்துறை அதிகாரத்துறையா தான் இருக்கும், அரசாங்கத்துக்கு ஒத்துழைக்காது. நாளைக்கு இது பெரிய பிரச்சனையா வரும். நான் என்ன சொல்றேன்னா, எந்த பிரச்சனை, எந்த மாநாடு எது நடந்தா மக்களுக்கு பிரச்சனை, மக்களை துண்டாடுவாங்க, மக்களை வந்து திசை திருப்புவாங்க, அதுக்கு நீ உரிமை கொடுக்காத. எது நடந்தா மக்கள் நல்லா இருப்பாங்க, மக்களுடைய போராட்டம், இதுக்கு போருங்க. இந்த இந்த பிரிச்சு பார்க்குற அறிவு காவல்துறைக்கு வளர வேண்டிய தேவை இருக்கு.
ஆனா இன்னொன்னு கோரிக்கையும் வைக்கிறாரு, ஒரே குடும்பம் தான் தமிழ்நாட்டை சுரண்டி பழிக்குது அப்படிங்கிறாரு.
சினிமா துறையில நீங்க ஒரே குடும்பம் சேர்ந்தவங்க சொல்றலையா? உங்க அப்பா வந்து டைரக்டரா இருந்தாரு, அதை வச்சு நீங்க வந்து சினிமா நடிகராக வந்தீங்க. பாதி பணத்தை வந்து இதில் வாங்குனீங்க, கள்ள பணத்தை வாங்குனீங்க. அதாவது என்னது, கணக்கில் வராத கணக்கில் வராத பிளாக் மணி அப்படி வாங்க, கள்ளப்பணம் தான் சொல்லணும்.
பிளாக் மணி.
அது பிளாக் மணிலாம் கிடையாது, கள்ளப்பணம். பிளாக்ன்றதை இழிவுபடுத்திருக்கா அந்த சொல்ல சொல்கிறான், அதனால அது கள்ளப்பணம். கள்ளப்பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் முந்நூறு கோடி வாங்கி வச்சுட்டு இருக்கீங்க. இதில் ஏதாவது ஒரு அறம் இருக்கா? இதில் ஏதாவது நேர்மை இருக்கா? நீங்கள் கள்ளப்பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் கோடீஸ்வரனா உட்காந்துக்கிட்டு ஊருக்கு உபதேசம் பண்ணுவீங்களா?
என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு நான் கேட்கிறேன். இல்ல, விஜய்க்கெல்லாம் வந்து நாங்க ரசிகர்களா இருக்கோம்னா அதோட அவர் நின்னுக்கணும். அரசியலா உங்களுக்கெல்லாம் சுட்டு போட்டாலும் வராது. ஏன்னா அரசியல் என்பது நுட்பமாக மக்களை அணுகுவது. அந்த அரசியலை உங்களுக்கு தெரியல. நீங்க பாட்டுக்கு யாரோ ஒரு எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்டை எடுத்துக்கிட்டு மேடையில போய் நின்று கையை விரிச்சுக்கிட்டு அப்படியே சீனை போட்டுக்கிட்டு என்ன இதுங்கன்னா நாடகம் நடிக்குதா இல்ல பட ஷூட்டிங் நடக்குதா? இது அரசியல். அரசியல்ல தெளிவு இருக்கணும், தில்லு இருக்கணும், மக்களை சந்திக்கணும். எப்படி மோடி ஓடி ஒழிகிறாரோ அது மாதிரி நீங்க பத்திரிகையாளர்களை பார்த்துட்டு ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கீங்க. ஏன் ஒரே ஒரு பத்திரிகையாளர் சந்திங்களே, அன்னைக்கு தெரியும் நீங்க அரசியலுக்கு அன்ஃபிட்னு.
ஓட்டுக்காக காங்கிரஸ் கூட்டணி, ஆனா கொள்ளையடித்த பணத்தை பாதுகாக்கிறதுக்கு பிஜேபியோட ரகசிய கூட்டணிங்கிறாரு.
ரொம்ப பெரிய கண்டுபிடிப்பு. ரகசிய கூட்டணி எங்க கண்டுபிடிச்சிங்க? அதுக்கு ஆதாரம் என்ன? நம்ம சொல்றோம், ஒரு சில நிகழ்வுகள் நடக்கும், அந்த நிகழ்வுகளை வச்சு நம்ம வந்து ஒரு அஷ்யூமா ஒரு விஷயத்த பேசுவோம். அப்படி என்ன நடந்துச்சு? பாஜகவோட மல்லு கட்டுறதானங்க தமிழ்நாட்டுடைய வேலையா இருக்கு. நீங்க நமக்கு வந்து வெள்ள நிவாரண நிதி கொடுக்கல, அதுக்கு கொஞ்ச நாளைக்கு மல்லு கட்டிக்கிட்டே இருந்தோம். ஒரு ஒன்பது ஒன்பது ஃப்ளை ஒன்பது ஹெலிகாப்டர் இறக்குனாங்க, அதுக்கு பில்லை கொடுத்து விட்டாங்க. அதுக்கு நம்ம கொஞ்ச நாள் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தோம். நம்ம வந்து ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தெட்டு காசு கொடுக்குது, இருபத்தொம்போது காசு கொடுக்குறாங்க, அதுக்கும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தோம். ஜிஎஸ்டி நமக்கு நிறையா கொடுத்துட்டு எங்களுக்கு ஏன் கம்மியாக கொடுக்குறேன்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தோம். அதே மாதிரி நீங்கள் இப்போ கல்வி இது கல்விக்கான இது, அதுக்கப்புறம் மும்மொழியை கட்டாயம் திணிப்பேன் நானுங்க.
ஆமா,
நாங்கள் ஹிந்தி பேசாத மாநிலங்கள் மும்மொழியை ஏற்க மாட்டோம், அது குறிப்பாக தமிழ்நாடு இருமொழி கொள்கை நாங்கள் சட்ட ரீதியாகவே விலக்கு பெற்றவர்கள் அப்படின்னு நம்ம வச்சிருக்கிறோம். அதுக்கு ஒரு மல்லுக்கட்டு கட்டிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து தொகுதி எல்லை சீரமைப்பு இருக்கு இல்லையா, தொகுதி மறுவரையறை, அதுக்குள்ள ஒரு உள்ளடி வேலை பார்க்கறதுக்கான வேலை பார்க்குறாங்க. அதுக்காக ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற மாநில தலைவர்களை எல்லாம் கூட்டி நம்ம அதையும் தெளிவா பொலிட்டிக்கலா நம்ம கையில் எடுத்திருக்கோம். அதுக்கு பிறகு பல மாநிலங்கள்ல இங்க வந்துட்டு போன தலைவர்கள் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. ஸோ இப்படி எல்லா விஷயத்திலையும் பாஜகவுக்கு எதிராக இருக்கிறோம். ஒரு அரசு பாஜகவை சந்திப்பதற்கும் திமுக பாஜகவை சந்திப்பதற்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு அரசு திமுக போய் பாஜக சந்திச்சுதான் ஆகணும்.
கண்டிப்பா.
ஏன்னா அவங்க அவங்க ஒன்றிய அரசு, அது பாஜக கிடையாது, ஒன்றிய அரசு, இது வந்து தமிழ்நாடு அரசு, ரெண்டும் சந்திக்கிறத தவிர்க்க முடியாது. ஒரு நல்ல நாள்லையோ ஏதோ ஒரு நிகழ்ச்சியிலையோ ஒரு விளையாட்டு போட்டிகளிலேயோ ஒரு பொது கூட்டங்கள்லையோ எங்கேயோ சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அதெல்லாம் தப்பே கிடையாது. அதெல்லாம் சந்தி அதை பார்த்தாரு பல்லளிச்சாரு அதெல்லாம் தேவையே இல்லாத வேலை. அது சந்திச்சு தான் ஆகணும், ரெண்டு அரசு உட்கார்ந்து தான் ஆகணும். ஆனால் அதுக்காக போய் பார்க்கறது சந்திக்கிறது எல்லாம் நடக்கத்தான் செய்யும். மாநிலத்தினுடைய உரிமைக்காக போய் மக்களை பார்க்கறதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். இதெல்லாம் இது வந்து கூட்டு கிடையாது, இது வந்து அரசியல். இந்த அரசியலுக்கு பேர் தான் கூட்டாட்சின்னு பேரு. இதெல்லாம் வந்து விஜய்க்கு தெரிய, கூட்டாட்சினா ஸ்பெல்லிங் கூட தெரியாது. அதனால விஜய் இப்படிதான் உளறிட்டு இருப்பாரு. கூட்டாட்சி வேறு, கூட்டணி வேறு. இது கூட்டாட்சி. கூட்டணி என்பது அரசியலாக நம்ம வந்து ஒரு ஓட்டு மக்களை திரட்டி நமக்கு ஒரு பொது இலக்கை வைத்து இது பண்றது. அப்போ பொது இலக்கு என்ன? இந்தியாவில் பெண்கள் வாழ தகுதியற்ற அஞ்சுகிற நாடுகளின் பட்டியலில் இந்தியா முதலிடம். இந்தியா தற்கொலையில ரெண்டாவது இடம். அதிலும் குறிப்பா முப்பத்தேழு வயதுக்கு உள்ள இருக்கிற இளைஞர்கள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஆசியாவிலே இந்தியா தான் ரெண்டாவது இடம். பசி குறியீட்டுல இந்தியா பின்னாடி போயிட்டே இருக்கு. அதுனா என்ன அப்படின்னா சாப்பாடு இல்லாதவர்களுடைய பட்டியல் அதிகரிச்சுட்டே வறுமை கோட்டு கீழே சோறே இல்லாம அது அதிகரிச்சுட்டே போகுது.
வறுமையின் உள்ள
வறுமை கோட்டு கீழே கீழே இருக்கிற குழந்தைகளுடைய மரணம் அதிகரிச்சுட்டே போகுது. இப்ப வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிச்சுட்டே போகுது. இதன் மூலமாக குற்றச்செயல் பெருகிக்கிட்டே போகுது. புரியுதுங்களா? இந்தியா இளைஞர்கள் பாதி பாதி இருக்கிற நாடு. ஆனா உலக நாடுகள்ல வெளிநாடுகளுக்கு வேலை தேடி போகிற இளைஞர்களுடைய பட்டியல இந்தியா முதலிடத்தில் இருக்கு. நீங்க இன்னொன்னு பாத்தீங்கன்னா பெண்களை வந்து மெடிக்கல் டூர்னு வர்றானுங்க. மெடிக்கல் டூர் வந்து இங்க குழந்தை பெற்றுட்டு போறானுங்க. மெடிக்கல் டூர் வந்துட்டு இங்கே ஒரு வாடகை தாய் முறையை வச்சுட்டு அவங்க குழந்தை பெற்றுட்டு போறாங்க. இது ரொம்ப சீப்பா இருக்குன்றதுனால இந்தியாவுக்கு மெடிக்கல் டூர்ன்ற பேர்ல உலக அளவுல ஒரு மாஃபியா கேங் இங்க வந்துட்டு இருக்கு. அதுல குறிப்பா யாரு அதிகமா பாதிக்கப்பட்டா குஜராத் பெண்கள். இது ஒரு பக்கம் இருக்கு. குஜராத் பெண்கள் ஆறு முறை ஏழு முறை கருவுற்று வாடகத்தாயா வெறும் பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கு தன் உடலை நலிந்து போக செய்யறாங்க. அதுக்கான சிறப்பு சட்டங்களை பெருசா எடுக்கவே இல்லை இந்த அரசு. இன்னொன்னு முக்கியமா சொல்ல போனா பெண்களை கூட்டுவாளி பாலியல் வல்லுறவு செய்து அதை வீடியோ எடுத்து விற்கிறான், அதை தடுக்கவே முடியல. இன்னும் சொல்லதா இருந்தா போதைப் பொருள் முந்தி எப்போதும் இல்லாத அளவுக்கு போதைப் பொருள் இன்னைக்கு நல்லா புழங்குது இந்தியால. அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு, காசும் கிடைக்குது, மொட்டையா இவங்களை பூரா போதைக்குள்ளேயே வச்சுக்கிட்டோம்னா நமக்கு அடிமையா இருப்பாங்க அப்படின்றதையும் செய்யறாங்க. கல்விக்கு ஒதுக்க வேண்டிய தொகை ஆறு பர்சன்டேஜ் ஒதுக்கணும். நான் அப்படிதான் ஒதுக்குவேன்னு சொல்லிட்டு தான் வந்தானுங்க. இப்ப எத்தனை பர்சன்டேஜ்? ரெண்டரை பர்சன்டேஜ். அதுவும் ஜிடிபி கணக்கெடுக்கிறதே வேற கணக்கு கால்குலேட்டர் தூக்கிட்டு வந்துட்டாங்க. உலகம் பூரா ஜிடிபி உள்நாட்டு உற்பத்தியை வேற ஒரு கால்குலேஷன்ல கணக்கெடுக்கும் போது இவன் புதுசா ஒரு கால்குலேஷன்ல கொண்டு வந்து நான் ஜிடிபின்றான். அப்படி பார்த்தா ஒரு பர்சன்டேஜ் கூட வராது கல்விக்கு. நானு ரெண்டு ரெண்டு அஞ்சுன்னு சொல்லிக்கிட்டு ஒரு கால்குலேஷன் வச்சிருக்கான். ரெண்டு ரெண்டு நாலு தானே, ரெண்டு ரெண்டு அஞ்சுன்னு வச்சுக்கிட்டு ஒரு கால்குலேஷன் பண்றான்.
ஆமா.
அந்த அஞ்சுன்னு சொல்லிட்டு அதுல நான் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறேன்னா இது என்ன பொய் கணக்கு? இதுதான் இந்த நாட்டினுடைய கல்விக்கு இவங்க ஒதுக்குனது. அப்போ பள்ளிக்கூடத்தை ஒரு பக்கம் மூடிட்டு இருக்காங்க, தனியாருக்கு பள்ளிக்கூடத்தை கொடுக்குறான், எல்லா துறைகளையும் தனியாருக்கு வைக்கிறான். என்ன யோகிதையோடு இவர்கள் இந்த இந்தியாவை அணுகுகிறார்கள்? அப்ப இதெல்லாம் கேள்வி கேட்டு இதெல்லாம் எதிராக நின்று போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு கூட்டணி தான் இங்க இருக்கிற திமுக கூட்டணி, இந்தியா கூட்டணி. அந்த கூட்டணியை உடைக்கவே முடியல. நீங்க ஆயிரம் பிரச்சனைக்கு நாங்க மல்லு கட்டுவோங்க, நாங்க தமிழ்நாடு அரசு கூட சண்டை போடுவோம், நாங்க கேள்வி கேட்போம். ஆனா பொது எதிரி வரும்போது ஒத்துமையா நிற்போம். அதானே இப்ப நடந்துட்டு இருக்கு. அதுதான் இவங்களால தாங்க முடியாம.
ஆனா பொய் பிரச்சாரம் செய்ய செட் செய்த ஆளு தான் அண்ணாமலை அப்படின்னு சொல்றாரு திமுக மேல
திமுக எதுக்கு பொய் பிரச்சாரம் செய்யறதுக்கு அண்ணாமலை செட் பண்ணணும்? அது ஆதவர்ஜுனாவை செட் பண்ணிட்டு போயிடலாம்ல. ஏன்னா ஆதவர்ஜுனா பெருசா யோகியமான ஆளா? நான் என்ன கேட்கிறேன், நீங்க ஒரு லாட்ரி வியாபாரியுடைய மருமையை பாஜகவுக்கு கோடிக்கணக்கான ரூபாயை லஞ்சமா கொடுத்தவங்க, தேர்தல் பத்திரத்துல பத்திர ஊழல்ல நீங்க தான் அதிகமா கொடுத்துருக்கீங்க.
தேர்தல் பத்திரத்துல.
தேர்தல் பத்திரத்துல அதிகமா கொடுக்கறதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? நீ நிறைய கொள்ளையடிச்சு வச்சிருக்க, உனக்கு நிறைய சலுகைகளை பிஜேபி கொடுக்குது. ஆதவ் அர்ஜுனா தான் பிஜேபியினுடைய மவுத் பீஸ்ன்னு நான் சொல்றேன். ஏன் அப்படின்னா, ஏங்க எங்க தொழில் கரெக்டா இருக்கணும், எங்க பணம் பாதுகாப்பா இருக்கணும். நாங்க தமிழ்நாட்டுல குழப்பத்தை உண்டாக்கிக்கிட்டே இருப்போம். முதல்ல கொஞ்ச நாள் உட்காந்துக்கிட்டு விசிகா விசிகா இன்னைக்கு அடிச்சு நொறுக்கி மக்களுடைய இயக்கமா மாறி அங்கீகாரம் பெற்றிருக்கு. ஒரு எழுபது ஆண்டுகள்ல யாராலும் சாதிக்க முடியாததை அண்ணன் திருமாவர்கள் சாதித்திருக்கிறார்கள். ஒரு தலித் சமூகத்தில் பிறந்த ஒருவர் ஒரு பொது சமூகத்தின் தலைவரா நின்னு அடிச்சு ஜெயிச்சு அங்கீகாரம் பெற்றது என்பது வரலாற்று முக்கியத்துவமான விஷயம்.
கண்டிப்பா.
அங்க போய் குழப்பத்தை உண்டாக்கிக்கிட்டு இருந்த நீ எங்க தான் நீ குழப்பம் பண்ணல? அங்க ஆதவர்ஜுனா போன்றவர்கள்லாம் வெறும் வாய்ப்பேச்சு வாய்ச்சொல் வீரர்கள். பட்டுக்கோட்டை பாஷையில சொன்னான், திண்ணை பேச்சு வீரர்களிடம் ஒரு கண்ணாய் இருக்கணும் அண்ணாச்சி, நாம ஒன்னாய் இருக்கணும் அண்ணாச்சின்னு பட்டுக்கோட்டை சொன்னாரு. அன்னைக்கே எழுதி வச்சுட்டு போவாங்க, ஆதவர்ஜுனா மாதிரி ஆளுங்க, விஜய் மாதிரி ஆளுங்கெல்லாம் வருவானுங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிட்டு போவானுங்க. அப்ப திண்ணை பேச்சு வீரர் இவங்களால அஞ்சு ரூபா அஞ்சு பைசாக்கு மக்களுக்கு பிரயோஜனம் இல்லை, நன்மை இல்லை. அப்ப நம்ம
ஆனா எம்ஜிஆர் இருக்கும் வரை உங்களால ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் அரசியல் பண்ணீங்க அப்படின்னு சொல்றாரு.
ஆமா தவிர்க்க முடியல. ஏன்னா எம்ஜிஆர் சாமானிய மக்களினுடைய தலைவரா இருந்தாரு, அதனால அவர் தொடர்ந்து ஜெயிச்சு மேல வந்தாரு. அது உண்மை. அதுல என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் எனக்கு புரியவே இல்லை.
நீங்களாம் எங்க தலைவரை பத்தி பேசலாமா, விஜயை பத்தி பேசலாம்னு கேட்கிறாரு
இல்ல, எம்ஜிஆருக்கு அப்புறம் இத்தனை தோல்விகளை கண்ட பிறகு, ஜெயலலிதா வந்த பிறகும் அடிச்சு ஆடி நாற்பதுக்கு நாற்பதுன்னு இன்னைக்கு அடிச்சு தூக்கிட்டு உட்கார்ந்துருக்கிற கூட்டணி திமுக கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது இந்தியாவிலே அவனை அடிக்க முடியல, அடிச்சு தூக்கிட்டு உட்காந்துருக்கான். ஹே, நீ ஒரு தோல்வின்றது இருக்குல்ல, அதுக்கப்புறம் என்ன மாதிரி எடுத்து வர்றோம். தோல்வின்றதே வெற்றிக்கான முதல் படி அப்படின்லாம் நான் சொல்ல வரேன். தோல்வி ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். அதுல இருந்து அடிச்சு ஜெயிக்கிறான் பாருங்க. பத்து தோல்வி பண்ணிக்கிட்டு இருந்த நம்ம அண்ணன் எடப்பாடியாரு எனக்கு நானும் சோனையன்னு நேற்று போய் ஒரு சேலையை போத்திட்டு வந்து உட்காந்துக்கிட்டு பந்தா பண்ணிக்கிட்டு இருக்காரு.
எடப்பாடி அவர்கள்.
அவன் அவரெல்லாம் ஃபெயிலியர் மாடல். அது இல்லை அரசியல். எத்தனை முறை தோக்குறோன்னு இல்லை, எத்தனை முறை எந்திரிச்சு நின்னோன்றதா அரசியல். நீ அரசியல் காலத்துக்கே வரல, ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு கூட உனக்கு நாலு இடத்துல தான் கிடச்சிருக்கு. அவங்க எடுத்த சர்வேலேயே, விஜய் எடுத்த சர்வேலேயே ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு ஒரு நாலு இடத்துல கிடச்சிருக்கு. ரெண்டு பர்சன்டேஜ் ஒரு ஒரு பர்சன்டேஜ் ஒரு ஆறு இடத்துல இருக்கு. மிச்சதெல்லாம் எப்படி பார்த்தாலும் மூணு நாலும் இருக்கு. எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் இங்க அரசியல் தெரியாத ஆட்கள் பத்து சதவீதத்துக்கு மேல வாக்கு வாங்க மாட்டாங்க. இதான் வரலாறு, தமிழ்நாட்டு வரலாறு. மிஞ்சி போனா நீ பன்னெண்டு பர்சன்டேஜ் கூட வாங்கிக்க, ஆனா நீ ஆட்சி அமைக்க முடியாது. இது தமிழ்நாட்டினுடைய அரசியல். அதை புரிஞ்சுக்கணும் விஜய்.
கண்டிப்பாக்கா, மீண்டும் மற்றொரு நிகழ்வோடு சந்திப்போம். மிக்க நன்றிக்கா.
மகிழ்ச்சி.